Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் இதுவரை நம்மை நடத்தினார், இனிமேலும் நம்மை நடத்தப் போகிறார். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது விசுவாசத்தின் அடிப்படையில தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். விசுவாசம் எல்லாருக்குள்ளும் இருக்கும். சில பேர்ட்டு குறைவா இருக்கும், சில பேர்ட்டு அதிகமா இருக்கும். பிரச்சனை அது இல்லை. நமக்குள்ள இருக்கிற இந்த விசுவாசம் எவ்வளவோ நாளைக்கு தாக்கு பிடிக்குது, அதான் முக்கியம். இன்றைக்கு ஒரு அருமையான வசனம், 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள்.
விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அழகான ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறாரு. விசுவாசத்துல நிலைத்திருங்க. அது என்னங்க விசுவாசத்துல நிலைத்திருக்கிறது? விசுவாசம் இருக்கணும்னு சொல்றீங்க, கரெக்டு தான். நிலைத்திருக்கிறது என்ன? விசுவாசம் இருக்கிறது முக்கியம்தான். ஆனால் தெய்வ பிள்ளைகளே, அந்த விசுவாசத்துல கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கிறது தான் முக்கியம். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இன்றைக்கு ஆரம்பத்துல விசுவாசம் பயங்கரமா இருக்கும். ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஜபம் அதிகமா இருக்கும், வேதவாசம் அதிகமா இருக்கும், துதி அதிகமா இருக்கும். நாள் ஆக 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 சில உபத்திரவங்களும் சில பிரச்சனைகளும் சில பாடுகளும் வாழ்க்கையில வரும்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இந்த விசுவாசம் ஆட்டம் காண ஆரம்பிக்கும். ஆண்டவருக்கு நமக்கு இடையில கேப் வந்துடும். அப்போஸ்தலன் பவுல் எழுதுறாரு, இந்த எல்லா போராட்டங்கள் மத்தியிலும் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் விசுவாசிக்கிறவர் யார் என்பதை அறிந்திருக்கிறோம். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, விசுவாசத்துல உறுதியா இருங்க. அக்கறைக்கு போவோம் வாருங்கள் சீஷர்களை ஆண்டவர் கூட்டிட்டு போறாரு. படகு பாய தூரம் போன உடனே புயல் அடிக்குது, கடல் கொந்தளிக்குது, படகு மூழ்கிறது போல ஒரு சூழ்நிலை. ஆனா மூழ்கலை. சீஷர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? ஆண்டவரை பார்த்து சொன்னாங்க, நாங்க மடிந்து போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லை? ஆண்டவர்களை பார்த்து என்ன கேட்டார் தெரியுமா? அற்ப விசுவாசியே, தேவ பிள்ளைகளே, படகுல ஏறும்போது இருந்த விசுவாசம் பாதி கடல்ல காணாத போயிடுச்சு. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு கடன், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு நிந்தனை உங்கள் விசுவாசனத்தை ஆட்டம் காண வச்சிருக்குதா? தடுமாறி இருக்கிறீங்களா? என்னைக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருங்க. மரணமோ ஜீவனோ பசியோ பட்டினியோ கஷ்டமோ நாசமோசமோ எதுவா இருந்தாலும் ஆண்டவர் மேல வச்ச அன்பிலும் அந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பேன்னு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணு மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தருவீராக. செய்து முடித்ததுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.